السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பும் அருளும் பெற்று ரஹ்மத்துல் ஆலமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உளமார்ந்த ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள், உஸ்தாதுமார்கள், உலகத்தில் எங்கெல்லாம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரெல்லாம் பிரியப்படுகிறார்களோ, கண்ணியப்படுத்துகிறார்களோ, பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நல்ல அருளும் அன்பும் சலாமத்தும் பரக்கத்தும் என்றென்றும் நிறைவாக தந்தருள் புரிவானாக. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டுகள் கழித்து இப்பொழுது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த புவிக்கு மேல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனிதர்கள் கண்டு இன்னமும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் எல்லோரும் NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த சலாமையும் சலாத்தையும் சொன்னார்களோ கியாம நாள் வரைக்கும் அதை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அதற்கான பதிலுக்குரியவர்களாக முஸ்லிம்களும் மாறுவார்கள். அல்லாஹ் அத்தகைய தௌஃபீக்கை நமக்கும் நம் பெற்றோர்களுக்கும் சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. உலகம் முழுக்க உலகம் அழிகின்ற வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பை, அப்படி ஒரு ஆழ ஆழமான ஒரு கண்ணோட்டத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு மனிதரை அல்லாஹ் இந்த புவிக்கு கொடுத்திருக்கிறார்.
அவ்வளு மன் யன்ஷக்கல் கபர், முதன் முதலில் கியாமத்து நாள் துவங்கும் பொழுது ஒரு கபரு வெடித்து அதிலிருந்து ஒரு மனிதர் வருபவரில் நான் தான் முதன்மையானவர் என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை படைக்காவிட்டால், எந்த நூரை படைக்காவிட்டால் இந்த உலகத்தில் எந்த படைப்புமே படைக்கப்பட்டிருக்காதோ அப்படிப்பட்ட நூரை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நூரை கொண்டுதான் உலகத்தில் உண்டான எல்லா அந்த சராசரங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தார். பெருமக்களே, நாம் இன்று பேச வேண்டிய பல்வேறு விஷயங்களில் குறிப்பாக ஒன்று, முஹம்மது என்ற இந்த பெயர் என்ன அர்த்தத்தை தருகின்றது, முஹம்மது என்ற பெயரினுடைய கனம் என்ன, முஹம்மது என்ற பெயரின் பெருமை என்ன, முஹம்மது என்ற பெயருக்கு இறைவன் கொடுத்திருக்கிற கண்ணியம் என்ன, முஹம்மது என்ற பெயரை நாம் எப்படி அதை கையாள வேண்டும். முஸ்லிம்களுக்கு முன்னவே தெரிந்திருந்தாலும் மிக முக்கியமான சில விஷயங்களை பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதற்கு முன்னால் ரபியுல் அவ்வல் மாதத்தில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றுகளை பார்த்திருக்கிறோம், அவர்களுடைய பிறப்பை பற்றி பார்த்திருக்கிறோம், அவருடைய இறப்பினுடைய செய்திகளை பற்றி பார்த்திருக்கிறோம், அவர்கள் மறைந்திருப்பதை பற்றி பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னவென்றால், அவர்களுடைய இந்த மாதத்தில் முஹம்மது என்ற பெயரினுடைய தாக்கம் இந்த உலகத்திற்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான், இதற்கு முன்னால் வந்த அம்பியாக்கள் இந்த பெயரை எப்படி கையாண்டார்கள், இதற்கு முன்னால் வந்த ரசூல்மார்கள் எப்படி இந்த பெயரை கையாண்டார்கள் என்ற விஷயத்தை சுருக்கமாக இந்த ஜும்ஆவின் வாயிலாக அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களில் இந்த பெயருக்கும் பெயருக்குரியவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. பெருமக்களே, கடைசியாக ஒரு ரசூல் வருவார் என்று ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல், நீங்கள் நபி, ஆனால் உங்களுக்கு பின்னால் கடைசியாக ஒரு நபி வருவார், அவர் ரசூலாக வருவார், நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் தான் அவர்கள் என்றாவராக. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம், தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம். அது தௌராத்தா இருக்கட்டும், இன்ஜீலா இருக்கட்டும், ஜபூராக இருக்கட்டும், எந்த வேதம் கொடுக்கப்பட்ட அம்பியாக்களாக இருக்கட்டும், யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிறைய. நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய மக்களிடம் சொல்லுகிறார்கள், நான் ஒரு வேதம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அந்த வேதம் எனக்கு எனக்கு அருளப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். மக்களுக்கு அதை பரப்புகிறார்கள்.
ஆனால் மக்கள் அதை சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இல்லை. ஏனென்றால் இப்பொழுதுதான் அவர்களுக்கு இஞ்சிலை தாண்டி வந்திருக்கும் பொழுது தௌராத் வருகிறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய தௌராத் இஞ்சில் ஒரு பக்கம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய தௌராத் ஒரு பக்கம், இரண்டையும் பின்பற்றக்கூடிய ஒரு சமூகத்தை சந்திக்கிற ஒரு சூழல் நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சமூகத்திற்கு வந்ததற்கு பின்னாலும் அங்கே இருந்த பனி இஸ்ரவேலர்கள் சிலர் அதை திருத்துவதற்கு முற்படுகிறார்கள். ஆனால் என்னதான் திருத்தம் செய்தாலும் நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களால் அருள் கொண்டு வரப்பட்ட, அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தௌராத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். முசத்திக்கல் லிமா பைன யதைய மினத் தௌராத், தௌராத்தில் இருந்து இவர்களுக்கு முன்னால் வந்ததை நம்பகமாகவே அவர் வெளியே சொல்லுகிறார் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். சொல்லிவிட்டு நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு அறிமுகத்தை தருகிறார். ஒமுபஷிரம் பி ரசூலி, ஒமுபஷிரம் பி ரசூலி, ஒரு ரசூலையும் சுபை செய்தியாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஈசாவுக்கும் ஈசாவினுடைய கூட்டத்திற்கும் அலைஹி ஸலாத்து வஸலாம் பின்வரும் சமூகத்திற்கும் நாம் வழங்குகின்றோம். அவர் பெயர் என்ன என்பதை முதலில் அறிமுகப்படுத்துகிறான். யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். அல்லாஹ் அறிமுகப்படுத்த முதல் பெயர் அஹ்மத். அல்லாஹ் என்ன சொல்லல? முஹம்மது என்று அல்லாஹ் சொல்லல. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இஸ்ரவேலர்கள் சமூகத்திற்கும் அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். ஜீசஸ் என்றும் இயேசு என்றும் பிதா என்றும் அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்தி சொல்லுகின்ற பெயர் முஹம்மது அல்ல, அஹ்மத் என்று அறிமுகப்படுத்துகிறான். ஏன் அஹ்மத் என்று அறிமுகப்படுத்துகிறான்? அஹ்மது என்றால் என்ன? அஹ்மது என்றால் என்ன? ஒன்று விளங்க வேண்டும். அஹ்மது என்பது ஆக புகழுக்குரியவர் என்ற அர்த்தமும் ஒன்று, இரண்டாவது ஆக புகழ்பவர் என்ற அர்த்தமும் ஒன்று. இரண்டு அர்த்தமும் உண்டு. அஹ்மத் என்பது இஸ்மு தஃதீல், அஃஅல், அஃதல், மிகச் சிறந்தவர், மிக பெரியவர், அக்பர். அல்லாஹு அக்பர். அக்பர் என்றால் மிக பெரியவர், கபீர் என்றால் பெரியவர், அவ்வளவுதான். அக்பர் என்றால் மிக பெரியவர், ஹமீத் என்றால் புகழ்பவர், அஹ்மது என்றால் மிகவும் புகழ்பவர். மிகவும் புகழ்பவர் என்ற அர்த்தம் மட்டுமல்ல, மிகவும் புகழுக்குரியவர் என்ற அர்த்தமும் உண்டு. அதனால தான் பின் வரக்கூடிய காலங்களில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அஹ்மது என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிற கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்ற பெயரையும் அல்லாஹ் குர்ஆனில் சூட்டுகிறான். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பதிவு செய்யும் பொழுது அஹ்மது என்று பதிவு செய்கிறான். ஐந்து இடங்களில் மட்டும்தான் குர்ஆன் பதிவு செய்கிறது. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி பல்வேறு இடங்களில் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன் பதிவு செய்திருந்தாலும், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பதிவு செய்திருந்தாலும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆன் பதிவு செய்வது ஐந்து இடம். அதுல ஒரு இடம் மட்டும் அஹ்மத், மித்த நாலு இடத்திலும் முஹம்மத் என்று பதிவு செய்கிறார். முஹம்மது என்று பதிவு செய்வதும் அஹ்மது என்று பதிவு செய்தாலும், ஆனால் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற கண்ணியத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முஸ்லிம் சமூகம் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் இருக்கிற எல்லா மக்களும் இதை படிப்பினை பெற வேண்டும். உலகத்தில் எந்த அம்பியாக்களும் எந்த நபிமார்களுக்கும் எந்த ரசூல்மார்களுக்கும் இப்படி ஒரு கண்ணியத்தை, இப்படி ஒரு சிறப்பை, இப்படி ஒரு பெரும் பட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கவில்லை. கொடுத்தான், ஆனால் அழைக்கவில்லை. கொடுத்தான், ஆனால் அழைக்கவில்லை. குர்ஆன்ல நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன் ஆமா. நூஹுடைய ஆயுளை பற்றி பேசும் பொழுது ஆயிரத்துல ஒரு ஐம்பது வருஷம் மட்டும் இல்ல, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருட காலம் வாழக்கூடிய ஒரு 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 நபி, ஒரு நபியினுடைய ஆயுளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஆனால் இங்கு ஒரு நபியை அல்லாஹ் பின்னால் அனுப்புகிறான். அந்த நபிக்கு குறைந்த ஆயுட்காலம் தான் இருக்கும். ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளும் இபாதத்து செய்தால் என்ன நன்மையோ அந்த குறைந்த ஆயுட்காலத்தில் ஒரு இரவில் அவர்கள் பெறுவார்கள். அந்த இரவை நான் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நான் சொல்வது மிகப்பெரிய ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளை கொண்டு போய் ஒரே ஒரு இரவினுடைய நன்மையில கொண்டு போய் ஒரு சமூகத்திற்கு வைத்திருக்கிறான் என்றால் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு கொடுக்கல. இது யாருக்கு கொடுத்தது? இது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவை அறிமுகப்படுத்தினான். அவர்களுக்கு இந்த நன்மையை பற்றி சொன்னான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் பொக்கிஷம். இப்போ விளங்கணும், ஏன் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆயிரம் ஆண்டுகளை விட சிறந்த இபாதத்து செய்த ஒரு நாளை கொடுக்கணும், ரசூலுல்லாஹ் தான் புகழுக்குரியவர்களாயிற்றே என்று நினைக்க கூடாது. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அஹ்மது என்றால் புகழ்பவர், அதிக புகழ்பவரும் கூட, அதிகமான இபாதத்து செய்தவரும் கூட. அதிகம் இபாதத்து செய்வார் என்பதற்காக குறைந்த நாளை கொடுத்து நீங்கள் செய்யுங்கள், அதிகமான நன்மையை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அப்படி ஒரு வசீவை கொடுக்கலன்னு சொன்னா ஐம்பது வக்த வாங்கி கீழே வந்திருப்பாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அப்படி ஒரு விஷயத்தை கொடுக்கல என்றால் இந்த உம்மத்து ஒரு நாள் தாவூதை போன்று ஒரு நாள் நோன்பு, அடுத்த நாள் பட்டினி, ஒரு நாள் நோன்பு, அடுத்த நாள் பட்டினி, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளிலே நூ ஏறக்குறைய நூற்றி அறுபது நாட்கள், நூத்தி ஐம்பது நாட்கள் நம்ம பள்ளிவாசல்ல நோன்பு கஞ்சி மணந்து கொண்டே இருக்கும். அதான் உண்மை.
ஆனால் அல்லாஹ் அப்படி செய்யல. போதும், குறைவாக செய்யுங்கள், ஏனென்றால் நீங்கள் அதிகமாக திக்ரு செய்பவர், நீங்கள் நிறைய தொழுகுபவர். எனவே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முஹம்மத் இதற்காக வேண்டித்தான் இந்த பெரிய அந்தஸ்தை பெற்றதினால்தான் எந்த நபியும் பேசும் பொழுது, எந்த நபியின் பெயரை பேசும் பொழுதும் அந்த உம்மத்தார்கள் ஈசாவை ஈசா என்று சொன்னார்கள், மூசாவை மூசா என்று சொன்னார்கள், இப்ராஹிமை இப்ராஹிம் என்று சொன்னார்கள். ஒரே ஒரு உம்மத்து மட்டும்தான் அவர்கள் பெயர் சொல்லும் பொழுதெல்லாம் அலைஹி சலாம் என்று சொன்னுச்சு. அந்த பெயரை சொல்லும் பொழுது அலைஹி சலாம் என்று சொல்லக்கூடிய நசீபை பெற்றுக் கொடுத்தது யார் என்றால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுதுதான் முஹம்மது என்ற பெயர் எங்கெல்லாம் மொழிக்கப்படுகின்றதோ, இந்த உலகத்திலே எத்தனை நொடிகள் கடந்து போனாலும் ஒவ்வொரு நொடிக்கு பின்னாலும் பாங்கு நிறுத்தப்படாமல் சொல்லப்படுகிறது. அந்த பாங்கிலே அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மொழியப்படுகிறது. அந்த மொழிதலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று முஸ்லிம்கள் சொல்கிறார்கள். முஹம்மது என்ற பெயர் கேட்டால் நாம் சொல்ல வேண்டியது என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நேரத்திலும் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம். நாம் சொன்னாலும் சொல்லாட்டியும் அதை புகழை அவர்கள் பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். சொன்னால் நன்மை, சொல்லாவிட்டால் பாவமா என்றால், சொல்லாவிட்டால் ரசூலின் முஹப்பத்தில் இருந்து கொஞ்சம் தூரம்தான், தூரம்தான். சொல்லி வேண்டும், சொல்லாக வேண்டும். இது பணிக்கப்பட்ட ஒன்று. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அவர்கள் மீது நீங்கள் ஸலாத்தும் சலாமும் சொல்லுங்கள். ஏனென்றால் இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபியி என்று அல்லாஹ் சொல்கிறார். நம் ஈமானை எங்கிருந்து கொண்டு வருகிறோம் தெரியுமா? ஒரு பெயரினுடைய துஆவிலிருந்து கொண்டு வருகிறோம். பெருமக்களே, சாதாரணமான தலைவரை நாம் ஒரு தலைவரை நேசிப்பது என்பது சாதாரணமானது அல்ல. உலகத்தில் ஒவ்வொரு தலைவரும் தலைவருக்காக என்ன வேணாலும் செய்வான். மேல ஏறுவான், ரெண்டுல போவான், வாக்கவுல போவான், கீழே குதிப்பான், மாலையை வீசுவா, இது பண்ணுவான். நாங்கள் உயிரை கொடுக்கிறோம் என்று சொல்கிறோம். எங்கள் உம்மாவுடைய கபூரில் நின்றால் எங்களுக்கு என்ன கண்ணீர் வருகிறதோ நாயகமே, உங்கள் ரவுதாவில் வந்து நின்றால் எங்களுக்கு அந்த கண்ணீர் வருகிறது நாயகமே. எத்தனை முஸ்லிம்களுக்கு வருகிறது? நாங்கள் நேசிக்கிறோம் ரசூலே உங்களை. அல்லாஹ் குர்ஆனிலே இந்த முஹம்மது என்ற பெயரை கொண்டு தான் துன்யாவில் உள்ள எத்தனையோ பேருக்கு குழந்தைகளாக வருபவர்கள் எத்தனையோ பேர்கள் நேசம் கொண்டு முஹம்மது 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 என்று வைக்கிறோம். அரபு நாட்டுல கூட பெயர் தெரியாவிட்டால் ஒன்று ஹாஜி என்று கூப்பிடுவான், இல்லை என்றால் முஹம்மத் என்று கூப்பிடுவான். ஆனால் யாரும் ரசூலுல்லாஹுவை முஹம்மது என்று கூப்பிட்டது இல்லை. அதுதான் ரசூலுல்லாஹினுடைய பெயரின் ரகசியம். ரசூலின் பெயர் வைக்கப்பட்டவர்கள் எல்லோரும் முஹம்மது என்று அழைக்கப்பட்டார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் முஹம்மது என்று அழைக்கப்பட்டார்கள் என்றால் இல்லை.
கிடையாது. குர்ஆனை எடுத்து பாருங்கள். யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுக்கல் ஜன்னா, ஆதமே நீயும் உங்களுடைய மனைவியரும் ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் ஒன்றோடு நுழையுங்கள். யா நூஹ், நூஹே இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், இவர் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல, உன் பிள்ளையாக இருந்தாலும். யா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா, இப்ராஹிமே உங்கள் கனவு உண்மையாகிவிட்டது. யா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன், மூசாவே நானே உன்னுடைய ரப்புல் ஆலமீனாக அல்லாஹ்வாக இருக்கிறேன். யா ஈசா இன்னி முத்தவஃபீக வ ராஃபிஉக இலைய, நான் உனக்கு பொறுப்புதாரி, உன்னை நான் மேல் உயர்த்துவேன் என்று ஈசாவிற்கு சொன்னார்கள். யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாம், ஜக்கரியா உனக்கு ஒரு நல்ல குழந்தை பிறக்கும் என்று சொன்னார்கள். யா யஹ்யா ஹுதில் கிதாப பிகுவா, நல்லா இந்த கிதாபை புடிங்க என்று அல்லாஹ் யஹ்யாவுக்கு சொன்னான் அலைஹி ஸலாத்து வஸலாம். யா தாவூத் இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்த், இந்த பூமியிலே கலீஃபாவாக உங்களை ஆக்குவேன் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். ஒவ்வொரு நபியும் பெயர் கூட்டு பெயர் கூட்டு அழைத்தான். ஆனால் குர்ஆனை நீங்கள் தேடி பாருங்கள், முஹம்மத் யா முஹம்மத் என்று எங்குமே அல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் அந்த குர்ஆன் இறக்கியது கண்மணி ரசூலுல்லாஹுக்கு தான். குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது ரசூலுல்லாஹுக்கு தான். ஆனால் அல்லாஹ் என்ன சொன்னதில்லை, யா முஹம்மத் என்று சொல்லவில்லை, யா ஐயுஹர் ரசூல் என்று சொன்னான், யா ஐயுஹன் நபி என்று சொன்னான், யா ஐயுஹல் முஸம்மில் என்று சொல்கிறான், யா ஐயுஹல் முதஸ்ஸிர் என்று சொல்கிறான். ஆனால் என்ன சொல்லவில்லை, யா முஹம்மது என்று சொல்லவில்லை. சையதுனா அபூபக்கர் சித்திக் நெருக்கமாக வாழ்ந்தவர்கள், நெருக்கமாக வாழ்ந்தவர்கள், தன் உற்ற தோழர் ஒரு நாளும் ஹபீபி கால ஹபீபி கால சதீகி கால ரஃபீகி சொன்னதில்லை. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் என் கணவர் சொன்னார், கால ஜௌஜி யாரும் சொல்லவில்லை, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹுடைய அன்பு புதல்வி, ஈர புதல்வி அன்னை ஃபாத்திமத்து ஸஹரா ரலியல்லாஹு அன்ஹா, கால அபி என் அபு சொன்னார், என் தந்தை சொன்னார், இல்லை, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் பெயரில் முத்தாய்ப்பான பெயர், முதல் பெயர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் சொல்லுகிறது, சாலிஹை பற்றி சொல்லுகிறது அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகிறது. மக்கள் சாலிஹை எப்படி அழைப்பார்கள் தெரியுமா? யா சாலிஹை என்று அழைத்தார்கள். கத் குன்த ஃபீனா மர்ஜுவா, உன்னை நாங்கள் நம்பகமான ஆள் என்று நினைக்கிறோம் என்று அந்த சமூகம் சொல்லுது என்று குர்ஆன் பதிவு செய்கிறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குர்ஆன் சொல்லுது, யா ஷுஐப் மா நஃபகஹு கஸீரம் மிம்மா நகூல், நீ என்ன மிம்மா தக்கூல், நீங்க என்ன சொல்றீங்கிறது எங்களுக்கு சரியா விளங்கல என்று பெயர் சொல்லி ஷுஐபை சொன்னது அந்த சமூகம் சொன்னது. இதே போன்று குறைஷிகள் சொன்னார்கள், யா முஹம்மத் உஹ்ருஜ் அலைனா, வெளியே வா, எங்க கிட்ட வந்து பேசு, வெளியே வா. ரசூலுல்லாஹை அழைத்தது எப்படிதான் அழைத்தார்கள்? யா முஹம்மது என்று அழைத்தார்கள். அல்லாஹ் அதை முற்றிலும் தடை செய்தான். யாரும் முஹம்மதை முஹம்மதே என்று அழைக்க கூடாது, அவர்களை யா ரசூலுல்லாஹ் என்று அழையுங்கள், யா ஐயுஹன் நபி என்று அழையுங்கள். அல்லாஹ் உத்தரவிட்டான். உத்தரவு விட்டது மட்டுமல்ல, அறைக்கு அந்த பக்கம் நின்று பெயர் கூப்பிட்டு சத்தமாக அழைத்ததற்கு அல்லாஹ் உத்தரவு விட்டான். இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத், அறைகளுக்கு அப்பால் இருந்து உங்களை அழைப்பவர்கள் அக்ஸருஹும் லா யாகிலூன், மற்றவர்களை போன்று உங்களை அழைத்தவன் எல்லாம் முட்டாள் என்று அல்லாஹ் சொன்னான். லா யாகிலூன், அவர்கள் அறிவற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அப்படி உங்களை எவன் அழைத்தாலும் அவனுக்கு இனி அறிவே உருப்படாது என்று அல்லாஹ் சொன்னான். லா யாகிலூன் என்பது அர்த்தம். வலா தஜ்ஹரு வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஜஹரி பஅதிக்கும் லிபஅதா. யா இப்ராஹிம், நூஹே, அப்துல் காதரே, அப்துல் ரஹ்மானே என்று மற்றவர்களை அழைப்பது போன்று நபியை உங்களை யாரும் அழைக்க கூடாது என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. ஒருத்தர் ஹதீஸை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஃபார்மலான ஒரு ஒரு மெசேஜ் சொல்ல வேணும்னு ஆசைப்படுறேன். அத்தன்டிக்கான ஹதீஸா இல்லையா அப்படின்னு ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்குது. வாக்குவாதம் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒருத்தர் சொல்றாரு, இது நான் சொல்ற ஹதீஸ் தான். இல்ல இல்ல, இது நான் சொல்ற ஹதீஸ் தான் கரெக்ட். இது மூவாயிரத்தி இருநூறு, இது வரல, அந்த ஹதீஸ் வரல, இது புகாரில வருது, இது முஸ்லீம் வருது, துர்மிதில வருது. ரெண்டு பேரும் பெரிய அளவுல ஆர்கியூமெண்ட் நடக்குது, வாக்குவாதம் நடக்குது. யோசிக்க வேண்டும் முஸ்லிம் சமூகமே, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று ஒருவன் சொல்லிவிட்டால் இனி பொறுப்பு அவருக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கு தான், உங்களுக்கும் அவருக்கும் கிடையாது. நீங்கள் நீங்கி விட்டீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்றால் நீங்கள் செய்துவிட்டு போய்விட வேண்டியதான். இல்லை இது தவறு, இது ஹரம் என்று சொன்னால் அந்த ரசூலின் பேச்சின் மீது நாம் நம்பகம் இல்லாமல் இருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த இடத்தில் பின்னால் ஒரு வாய்ப்பு கொடுத்து ஆய்வு செய்து வரலாமே தவிர வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. ரசூலுடைய சொல்லுக்கு முன்னால் நாம் நிச்சயமாக கண்ணியம் கொடுக்க வேண்டும். ரசூலின் வார்த்தைக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் அந்த வார்த்தையை சொல்லி காட்டுகிறான். தொழுகையில் உங்களை இந்த ரசூல் அழைத்தாலும் நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவு கொடுக்கிறான். தொழுகையில் அழைத்தாலும் நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று உத்தரவு கொடுக்கிறான் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமான ஆள் அல்ல. அந்த பெயர் ஒரு சாதாரணமான பெயர் அல்ல, அது ஆக சிறந்த பெயர். முஹம்மது என்பது வெறும் புகழுக்குரிய பெயர் அல்ல, அது அதிகம் புகழக்கூடிய பெயர் அல்லாஹ்வே. எனவே பின்பற்றுவது மட்டும் போதுமா, அல்லது ரசூலை நேசித்தால் போதுமா? பின்பற்றுவதுதான் நேசிப்பதா, அல்லது நேசித்தாலே பின்பற்றுவதா? பெரும் வாதம் இன்று உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. தருமணத்தில் நான் சொல்ல என்று ஆசைப்படுகிறேன். பிரியப்படுவது என்பது வேறு, பின்பற்றுவது என்பது வேறு. ஒருவருக்கு பிரியப்படுவது என்பது வேறு, பின்பற்றுவது என்பது வேறு. நான் ஒருவரை நேசிக்கிறேன் என்றால் என்னுடைய உளப்பூர்வமாக நேசிப்பது என்பது வேறு. நான் அவரை போன்று வாழ்கிறேன் என்றால் அது வேறு. ஒரு உஹதுடைய மலைக்கு போய் நின்ற பெருமானார் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஹிப்புனா வ நுஹிப்புஹு, உஹதை பார்த்து சொன்னார்கள், இந்த மலை நம்மை நேசிக்கிறது, நாம் இந்த மலையை நேசிக்கிறோம் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேசத்தை பகிர்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லுக்கும் முள்ளுக்கும் செடிக்கும் பிராணிகளுக்கும் ஜீவ விஷயங்கள் அத்தனை பேருக்கும் ரசூலுல்லாஹ் பகிர்ந்து கொடுத்தார்கள். ஒரு முஸ்லிம் மட்டும் ரசூலுல்லாஹை நேசிக்கவில்லை, உலகத்தில் பல்வேறு மார்க்கமுடையவர்கள், சமயமுடையவர்கள், மதத்துடையவர்கள் அந்த கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறார்கள், விரும்புகிறார்கள். எனவே நேசம் என்பது வேறு, பின்பற்றுவது என்பது வேறு. நேசத்திற்குரிய கூலி கட்டாயமாக கிடைக்கும், நேசத்திற்குரிய கூலி கட்டாயமாக கிடைக்கும். நேசிக்க வேண்டும், ரசூலுல்லாஹை நேசிக்க வேண்டும். சிலர் இப்படி ஒரு பலவீனப்படுத்துவது உண்டு, நீ பின்பற்றாமல் நேசிப்பது என்பது தவறு என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய விஷயங்களில் அப்படியே ஒரு மூடியை போட்டு விடுகிறார்கள். இல்லை, நேசிப்பது என்பது வேறு, நேசிப்பதற்கான கூலி தனி. ரசூலுல்லாஹ்வை நேசித்தவர்கள் நிறைய உண்டு. நேசிக்க நேசிக்கத்தான் ரசூலுடைய செயல்களிலும் ரசூலுடைய வாழ்க்கையிலும் ரசூலுடைய விஷயங்களில் அதிகமாக அக்கறையும் கடைசி கால வரைக்கும் அவர்கள் குணத்தால் மாறி போய் சிறப்பாவார்கள். ஆனால் எத்தனை பேர்கள் வெறும் சொல்லாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு பின்னால் பின்பற்ற வேண்டும். நேசம் வந்ததற்கு பின்னால் அவர்கள் எப்படி நடப்பார்கள், எப்படி சிரிப்பார்கள், எப்படி பேசுவார்கள், எப்படி நிற்பார்கள், எப்படி பழகுவார்கள், எப்படி விட்டு கொடுப்பார்கள், எப்படி கடன் கொடுப்பார்கள், எப்படி கடன் வாங்குவார்கள், எப்படி தர்மம் செலுத்தினார்கள், எப்படி மனிதர்களுக்கு இரக்கம் காண்பித்தார்கள், தாய்களுக்கும் தந்தைக்கும் எப்படி கௌரவம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள், மாற்று சகோதரத்தவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும், அரசியலமைப்பு எப்படி இருந்தது, ஒரு ரசூல் தகப்பனாக, ஒரு ரசூல் கணவராக, ஒரு ரசூல் தலைவராக, ஒவ்வொரு ஒரு ரசூல் அனாதையாக, யாரும் இல்லாத பொழுது, உறவுகள் துன்யாவில உறவுகள் இல்லாமல் கைவிடப்பட்ட சிறுவனாக இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்களோ அந்த பல கோணலிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹுவாகத்தான் இருந்தார்கள் பெருமக்களே. எல்லோரும் அவர்களை ரசூலுல்லாஹுவாகத்தான் அவர்களை பார்த்தார்கள் பெருமக்களே. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கை நம் குணங்களையும் மாற்றி அமைக்க வேண்டும். ஒரு சீசனுக்கு மட்டும் சுன்னத்தாக, ஒரே ஒரு இடத்திற்கு மட்டும் அவருடைய சுன்னத்தை பின்பற்றுவது, ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும் அவருடைய சுன்னத்தை பின்பற்றுவது ஒரு முஸ்லிமுக்கு அழகானதல்ல. முஹம்மது என்ற பெயரை நீங்கள் நேசிப்பதை போன்று அவர்களுடைய வாழ்க்கையையும் நேசிக்க வேண்டும். அவர்களுடைய வரலாற்றுகளை நம்முடைய வீடுகளிலும் நாம் புகுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த பெயரின் பரக்கத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையும் அல்லாஹ் அழகான மனம் கமழும் வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த மதீனத்து ரோஜா, மக்கத்து ராஜா அவர்கள் துயில் கொண்டிருக்கும் அந்த மதீனா ஷரீஃபுக்கு அல்லாஹ் மீண்டும் மீண்டும் சென்று அவர்களுக்கு ஜியாரத்து செய்யும் நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் சந்ததியர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.